வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா குழம்பு வைக்க போகிறேன். என்ன குழம்பு? காரக்குழம்பு வைக்க போகிறேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டு இன்றைக்கி காரக்குழம்பு வைக்க போகிறேன் பாட்டி. காரக்குழம்புக்கு சைட் டிஷ் வந்து முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறேன். பாருங்கள், இதெல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த குழம்பு நான் எப்படி வைக்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காரக்குழம்பு செய்கிறதுக்கு சட்டி காய வச்சுட்டேன். மண் சட்டி காயட்டும். காயெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். நான் கத்திரிக்காய் நறுக்கலை, முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் எண்ணெயில் போடும்போது கட் பண்ணிக்கலாம். இப்போ சட்டி நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன் பாட்டி. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் கடுகு, சீரகம் ஒரு கால் ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன் வெந்தயம். பொரியட்டும், நல்லா பொரியட்டும், நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், ரெண்டு பச்சை மிளகா வச்சுருந்தாலே ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு பல் பூண்டு பல் இடித்து வச்சுருக்கேன். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்படி நல்லா பொரிய விடுங்க. இந்த உளுந்து நல்லா செவந்து வரணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். வெந்தயமும் நல்லா செவந்து வரணும். அப்போ தான் குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். பார்த்திங்கன்னா சலசலப்பு நின்றுச்சு. இப்போ இதெல்லாம் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம்லாம் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு செவந்தால் போதும். கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். ரொம்பவும் செவக்க வேண்டாம். இப்போ எல்லாம் காயெல்லாம் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காயை போட்டுக்கலாம். மூணு காயும் ஒரே இதாக போட்டுறேன். மூணு காயும் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டுட்டேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். மூடி வச்சிடலாம், வேகட்டும். பார்த்திங்கன்னா அது கூடவே ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வெள்ளை பூண்டு வச்சுருக்கேன். இதுதான் அரைக்க போகிறேன். இதுக்கு கிரேவி இதுதான் கொடுக்க போகிறேன். இந்த ஒரு தக்காளி பழம் வந்து இப்போ நறுக்கி போட்டுருவேன். இது மூணையும் அரைச்சி ஊற்றிக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. குழம்புக்கு திக்னஸ் இதுதான் கொடுக்குறேன். திறந்து பார்ப்போம். இப்போ என்ன பண்ணோம், இந்த தக்காளியை கசக்கி போட்டுடலாம்.
அது கூடவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கலவையை அதில் போட்டுக்கலாம். வேகட்டும், மூடி வச்சிடலாம். கேஸை ஸ்லோவாக வச்சுருங்க. பாட்டி புளி கரைச்சிட்டு வந்துடுறேன். பாட்டி ஒரு ஒரு இருபத்தஞ்சி கிராம் புளி தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு குழம்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் புளி எவ்வளோ வேணாலும் போட்டுக்கோங்க. எனக்கு புளி கொஞ்சம் புளிப்பு அதிகமாக வேண்டாம், கொஞ்சம் தான் வேணும். அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி கிராம் புளி தான் போட்டிருக்கேன். அதை கரைச்சி ஊற்றிக்கிறேன். கரைச்சி புளி பாருங்க, கரைச்சி வச்சுருக்கிறேன். அதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் நம்ம காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். கரைச்சிக்கலாம். இது கூடயே இது குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயே உப்பு போட்டேன் பாட்டி. இந்த குழம்பு அருமையாக இருக்கும். தேங்காய் ஊற்றாமல் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் ஊற்றினீங்கன்னா கொஞ்சம் ருசி கம்மியாக போயிடும். தேங்காய் ஊற்றி பழக்கம் இருக்கிறவங்க ஊற்றி போட்டுக்கோங்க. ஒரு சிலர் எல்லா குழம்புலையும் தேங்காய் ஊற்றுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க குழம்பு தேங்காய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு திக்னஸ் எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. பாட்டி இப்படியே மூடி வச்சிடுறேன். நல்லா கொதித்து வரட்டும். மூடி வச்சிடலாம். கேஸை ஸ்லோவாக வச்சுருங்க. நல்லா காய்கறியெல்லாம் நின்று நிதானமாக வேகும். வெந்து எண்ணெய் மேலே திரண்டு வரும்போது குழம்பு எப்படி வந்திருக்குன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. முருங்கைக்கீரை பொரியல் தேங்காய் முட்டை போட்டிருக்கிறேன் முருங்கைக்கீரை. இது ஏற்கனவே நான் முருங்கைக்கீரை பொரியல் உங்களுக்கு போட்டிருக்கிறேன் வீடியோவில், அதனால தான் காமிக்கலை. பாருங்கள், காரக்குழம்பும் ரெடி. எண்ணெயெல்லாம் திரண்டு மேலே வந்துருச்சு பாருங்கள். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வெந்து குழம்பு இப்படி வற்றி போச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் தான் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு போட்ட காரக்குழம்பு ரெடி. அது வெள்ளை கத்திரிக்காய் போட்டிருக்கேன் நான், நாட்டு கத்திரிக்காய் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த காரக்குழம்பு காரக்குழம்பும் முருங்கைக்காய் முருங்கைக்கீரை பொரியலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரொம்ப சிம்பிளாக தான் காமிச்சிருக்கேன் பாட்டி. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டுனாலும் கொதிக்கும் பாருங்கள். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு.
மூடி வச்சிடலாம்.